இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிரமாதமான பலனை தரக்கூடிய ஆற்றல் மிகு சூரிய பகவான் நல்ல பலனை குறிப்பாக தனுசு ராசிக்கு தரணும். எதையும் நம்ம ஜெயிக்கக்கூடிய ஆற்றலாக இருக்குமா? இருக்கும். தனம், செல்வம், பொருளாதாரம் மேம்பாடுகள் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனவேதனைகள், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கக்கூடிய சில விதமான மக்களுக்கு இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா? இருக்காது. எல்லாம் ஏப்ரல் மேலெல்லாம் நல்ல சீட்டு, நல்ல சீட் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய கல்லூரிகள், எதிர்பார்க்கக்கூடிய பள்ளிகள், இதில் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ரொம்ப நாளாக வந்து தடைப்பட்டது, தடைப்பட்ட விவாகங்கள், தடைப்பட்ட வீடு கட்டி முடிப்பீங்க. பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். எதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, பெரும்பாலான இந்த காலகட்டத்தில் வாக்குறுதிகளை கவனமாக நம்ம வந்து செய்யணும்.